வந்து போதை பழக்கத்திலேருந்து விடுபடணுமா? இப்போ மது அருந்துவதை நிறுத்த வேண்டும், முடியவில்லை நான் அப்படின்னு நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. என்னால் சரக்கு அடிக்காமல் இருக்க முடியல, என்னால் சிகரெட் பிடிக்காமல் இருக்க முடியல, சிகரெட்டை எப்படியா நிறுத்தி ஆகணும் அப்படின்னு நினைப்பாங்கள்ல. அதுக்கு வந்து எப்படி முயற்சி பண்ணணும் தெரியுமா? அதுக்கெல்லாம் மருந்தெல்லாம் சாப்பிட வேண்டிய தேவையில்லை. எல்லாத்துக்கும் ஒரு எளிதான வழி இருக்குங்க. அதாவது நோயாக இருக்கட்டும், அதுக்கு எளிதான வழி, செலவே இல்லாத வழிகள்லாம் இருக்குது. அது என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ வந்து ஒருத்தர் சிகரெட் பிடிக்கிறதுக்கு அடிமையாக இருக்காரா அப்படின்னா அவர் என்ன பண்ணணும்? சிகரெட் பிடிக்கக்கூடாதுன்னா அவரை போல் வேறு யாரெல்லாம் சிகரெட் பிடிக்கிறாங்களோ அவங்கள போய் பிடிக்காதீங்க பிடிக்காதீங்க, உடம்பு கேடு கேடுன்னு சொல்லுங்கள். அப்படி சொன்னால் தான் இவர் நிறுத்துவார். ஏன்னா மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறார்ல. அப்படி இருக்கும்போது தான் நல்லா இருக்கணும்னு அவர் நினைக்க மாட்டாரா? ஏதோ நிறுத்தணும்னா இது தன்னிச்சையான முடிவு போலுக்க, நாம் என்ன பிடிக்கக்கூடாது பிடிக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறாரு. அதனால தான் அவங்களால நிறுத்த முடியாது. இப்போ மது அருந்தக்கூடாதுன்னா நீ ஏற்கனவே ஒரு 4-5 நண்பர்கள் உனக்கு இருப்பாங்க, அவங்க சேர்ந்து தான் எப்போவும் மது அருந்திருப்பீங்க. அப்போ அவங்களுக்கும் நீங்கள் அட்வைஸ் பண்ணுங்கள், மது அருந்தாதீங்க, அது கேடு கேடு, அருந்தாதீங்க, இந்த மாதிரி ஆகும் அந்த மாதிரி ஆகும் அப்படின்னு சொல்லி மற்றவங்க அந்த மாதிரி மதுவுக்கு அடிமையானவர்களை திருத்துவதற்கு முயற்சி பண்ணணும். அப்போ தான் ஒருத்தர் மதுவுக்கு அடிமையான ஒருத்தர் அதுலேருந்து தப்ப முடியும். கடமையை செய், இதுதான் அற்புதம். இந்த கடமையை செஞ்சால் தான் மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சா தான் நாம் நல்லா இருக்க முடியும். நான் மட்டும் நல்லா இருக்கணும்னு அப்போ யாருக்குமே நீ வந்து உன்னுடைய நண்பர்கள் 4-5 பேர் இருக்காங்க, அவங்களும் சரக்கு அடித்தாங்க, நீனும் சரக்கு அடிக்கிற, திருந்தணும்னு மட்டும் நீ மட்டும் தனியாக திருந்தணும்னு நினச்சா அது எப்படி? சரக்கு அடிக்கும்போது ஒன்றா அடிச்சிங்கல்ல, அப்போ நீ திருந்தணும்னு நினைக்கிற, இனிமேல் சரக்கு அடிக்கக்கூடாது மது அருந்தக்கூடாதுன்னு நினைக்கிற, அப்போ நீ மட்டும் திருந்தணும்னு நினைக்கிற. எல்லோரும் சேர்ந்து தானே சரக்கு அடிச்சிங்க, அப்போ எல்லாரும் தான் திருந்தணும். அப்போ உனக்கு திருந்தணுங்கிற அக்கறை இருக்குது, மற்றவங்களுக்கு அந்த அக்கறை இல்லை அப்படின்னா அவங்களுக்கு நீ வந்து போதிக்கணும், போய் அவங்கள போய் சொல்லணும், இந்த மாதிரி சரக்கு அடிக்காத சரக்கு அடிக்காத, எனக்கு பாரு இந்த மாதிரி பிரச்சனைலாம் வருது, கையெல்லாம் நடுங்குது, கண்ணெல்லாம் சரியாக தெரிய மாட்டேங்குது, அப்படி இப்படின்னு உனக்குள்ள பிரச்சனை என்னென்ன பிரச்சனை, என் குடும்பமே நிம்மதியெல்லாம் போச்சு, என்னால் என் பிள்ளைகளுக்கு நிம்மதி இல்லை, அதனால் வந்து பாரு இனிமேல் உன் குடும்பத்திலே அதான் நீ சண்டை போடுறதுக்கு எல்லாமே காரணம் அதான், உன் குடும்பம் பாரு எவ்வளோ நீ முன்னேறி இருக்க வேண்டியவன் அப்படின்னு உங்களால் முயன்றதை நீங்கள் அப்படி செஞ்சால் மட்டும்தான் ஈஸியாக நீங்கள் அந்த மதுபானம் குடிப்பதிலிருந்து விடுபட்டு விடலாம். மதுவுக்கு அடிமையாக இருப்பவர்கள் ஈஸியாக விடுபட்டுடலாம். அதனால் உங்களை நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா முதல்ல மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைங்க. உங்களை போலவே இருக்கிற மற்றவங்களும் பக்கத்தில் இருக்கிறவங்க அவங்கள நல்லா இருக்கணும்னு நினைங்க. அதனால் ஒரு நல்ல உணவுகளை சாப்பிட்ணுமா, அதை முதல்ல நீங்கள் மட்டும் சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்காதீங்க, மற்றவங்களுக்கும் சொல்லுங்கள் நல்ல உணவுகள் சாப்பிடணும். இப்போ நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன்ல, நான் வீடியோவிலும் சொல்லுவேன், எனக்கு தெரிஞ்சவங்ககிட்டையும் சொல்லுவேன். அப்போ தான் நான் அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியும். எனக்கு அது சொந்தமாகும். எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயமே என் வாழ்க்கையில் முதல்ல நடைமுறைக்கு வரணும். எனக்கு உதவாத ஒரு விஷயத்த நான் வெளியே சொல்லவும் முடியாது, சொல்ல முடியாது. முதல்ல எனக்கு அது நன்மையாக இருக்கணும். எனக்கு நன்மையாக இருக்குது, அப்போ இது போல் மற்றவங்களுக்கும் நன்மையாக இருக்கணும். அதுபோல் தான் நீங்கள் வந்து இப்போ நீங்கள் படிக்கணும்னு நினைக்கிறீங்களா, அப்போ மற்றவங்க யாராவது படிக்காமல் இருப்பாங்களோ அவங்களுக்கு போய் படி படின்னு சொல்லு. அந்த மாதிரி கிளாஸ் எடுங்க, உங்களுக்கு தெரிஞ்சதை கிளாஸ் எடுங்க. அந்த மாதிரி ஒரு பையன் நல்லா படிக்கணும்னு நினைக்கிறான்னா அவன் என்ன பண்ணணும், தனக்கு தெரிஞ்சதை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். சொல்லிக் கொடுத்தா இவனுக்கு நல்லா படிப்பு ஏறும், நல்லா பதியும். அவனுக்கு புரிய வைக்கும்போது இவனுக்கு இன்னும் அதிகமாக புரியும்.
அந்த மாதிரி தான். அதனால் இது ரொம்ப ஈஸி. இதுக்கெல்லாம் அப்போ போதையிலேருந்து விடுபடுறதுக்கு நமக்கு மருந்தே தேவையில்லை. இந்த வழிமுறையை பின்பற்றினால் மட்டும்தான் நம்ம இயல்பாகவே அந்த மதுபானத்திலேருந்து விடுபடணும். மதுக்கு அடிமையாக இருக்கிறவங்க, சிகரெட்டுக்கு போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கிறவங்க, தகாத உணவு சாப்பிட்றதுக்கு அடிமையாக இருப்பாங்க. பரோட்டா சாப்பிடாம என்னால் இருக்க முடியாதும்பாங்க சிலர். டெய்லி நான் பரோட்டா சாப்பிட்ரும்பா, அது உடம்பு கேடு தான், என்ன பண்ணுறது, அப்புறம் கடலில் குடல் புற்றுநோய் வந்துடும். அதனால் இதுலேருந்துலாம் தப்பிக்கணும்னா என்ன பண்ணணும்? மற்றவங்களுக்கு அறிவுரை சொல்லுங்கள். பரோட்டா சாப்பிடாத சாப்பிடாத, ஐயோ வேண்டாம்ப்பா, நல்லா இருப்ப, வேண்டாம், நல்லா அவஸ்தைப்படுறேன், அந்த மாதிரி மற்றவங்களுக்கு அறிவுரை சொல்லிடுங்க. உங்களுக்கு எதெல்லாம் நல்லதுன்னு தோணுதோ, உங்களுக்கு எதெல்லாம் வேணுமோ, உங்களுக்கு எதெல்லாம் தேவையோ அதை மற்றவங்களுக்கு சொல்ல ஆரம்பிச்சிருங்க. எப்போ பார்த்தாலும் சொல்லிடுங்க, நீங்கள் ஈஸியாக க்யூர் ஆயிடுவீங்க. அப்படி சொல்லாமல் நீங்கள் மட்டும் சரியாகணும், ரகசியமாக சரியாயிடணும் அப்படின்னா அது முடியவே முடியாது. இப்போ அதான் சொன்னல, ஒரு 10 பேர் இருக்காங்க, 10 நண்பர்கள் இருக்காங்க, ஒன்றா தான் சரக்கு அடித்தாங்க. திருந்தும் போது மட்டும் நீ தனியாக திருந்தணும்னு நினைக்கிற, எல்லாரையும் திருத்தணும்னு தானே நினைக்கணும். எல்லோரும் தானே சேர்ந்து சரக்கு அடிச்சிங்க. அப்போ திருந்தும் போது மட்டும் நீ மட்டும் திருந்தணும்னு நினச்சா அது எப்படி? அப்போ எல்லாரையும் நீ திருத்து, உனக்கு தெரிஞ்சதை அவங்ககிட்ட சொல்லு. அவங்க ஒன்று சரக்கடிக்க கூடுவாங்க, வேண்டாம் வேண்டாம் நீ சரக்கு அடிக்காத, தயவுசெய்து விட்டுரு அப்படின்னு. இதோட நான் 10 நாளாச்சு நீ விட்டு சரக்கடிச்சே விட்டு நல்லா இருக்குது, அது மாதிரி நீயும் விடு விடு விடுன்னு அந்த மீதம் உள்ள 9 பேர்த்துக்கு நீங்கள் சொல்லுங்கள், பார்க்குறவங்ககிட்டலாம் சொல்லுங்கள், இது மாதிரி மதுவுக்கு அடிமையான அத்தனை பேருக்கும் சொல்லுங்கள். நீங்கள் ஈஸியாக க்யூர் ஆகிடுவீங்க. இல்லாமல் போனால் கண்டிப்பாக அது முடியவே முடியாது. நிறைய பேர் அந்த மாதிரி தான் சிகரெட் பிடிக்கிறதுக்கு மதுபானத்துக்கு அடிமையாகி வாழ்நாள் முழுதும் இதுதான் தான் தலைவிதின்னு இருப்பாங்க. காரணம் என்னென்னா அவங்க அதை மற்றவங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. இவங்க மட்டும் தனியாக அது கூச்சப்படுவாங்க, சொல்கிறது கூச்சப்படுவாங்க. அந்த மாதிரி கூச்சப்பட்டாக்கா கண்டிப்பாக அவங்களால எந்த விஷயத்துலேருந்தும் திருந்தவே முடியாது. தனது தவறை திருத்திக்கிறதுக்கு இந்த மாதிரி கூச்சப்பட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, மற்றவங்கள திருத்தணும். அப்போ தான் உன் தவறை நீ திருத்திக்க முடியும். உன்கிட்ட ஒரு தவறு இருந்தால் அதே மாதிரி மற்றவங்ககிட்டே இருக்கும். அவங்க அந்த தவறு உன்கிட்ட இருக்கிற அதே தவறு போல் மற்றவங்ககிட்டே இருக்கும் பாருங்கள், அதை திருத்துங்க. அதை திருத்துவதற்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள்கிட்ட இருக்கிற அந்த தவறு திருந்தும். அதனால் நிறைய அதற்கு கூச்சப்பட்டு போய் சிகரெட் பிடிக்கிறதுக்கு அடிமையாயிடுவாங்க. மற்றவங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. மற்றவங்களுக்கு சொல்லாமலே நம்ம சிகரெட் பிடிக்கிறத விட்டுறணும்னு நினைப்பாங்க. அது முடியவே முடியாது. மற்றவங்களுக்கு சொன்னால் தான், மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சா தான் நம்ம நல்லா இருக்க முடியும்.